ஆஸ்ட்ரோ நண்பர்களே வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு பகவான் வக்கரமாக கடக ராசியில் இருக்கிறார். இவ்விரண்டையும் சேர்த்து நாம் பலன்களை பார்க்க போகிறோம். சில ராசிக்காரர்களுக்கு பாதகம், சிலருக்கு சாதகமாக இருக்கும். அதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள சனி பகவானை குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்கிறார். அன்புள்ள மேச ராசி அன்பர்களே, சனி வக்ர நிவர்த்தி அடைந்து 12ஆம் இடமாகிய விரயஸ்தானமான மீன ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ஏழரை சனியில் விரய சனி. சனி முதலில் பிடிக்கும் போது தலை பகுதி பாதிப்படையும். ENT problem, ஒற்றை தலைவலி ஆகவே கண் பார்வை சில கோளாறுகள் ஆகியவை உண்டாகலாம். கையில் காசு தங்காது, விரயங்கள் உண்டாகும். எதிர்பாராத வகையில் செலவினங்கள் வந்து கொண்டே இருக்கும். அனாவசிய செலவுகள் உண்டாகும். சனியின் மூன்றாம் பார்வை மீன ராசியில் அமர்ந்து தன குடும்ப வாக்குஸ்தானமாகிய ரிஷப ராசி தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத வகையில் திடீர் திடீர் என்று செலவுகள் வரும். ஆறாம் இடமாகிய கன்னி ராசியை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒன்பதாம் இடமாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். தந்தையாருடைய உடல் நலனில் கவனம் தேவை. ஆக சனி வக்ர நிவர்த்தி அடைந்தால் கூட தங்களுக்கு சற்று கவனம் தேவை. ஏழரை சனியில் விரய சனி. குருவை பொறுத்தவரை இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் நான்காம் இடமாகிய கடக ராசியில் குரு வக்கரமடைந்து ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடமாகிய விருச்சிக ராசியையும் 10ஆம் இடமாகிய மகர ராசியையும் 12ஆம் இடமாகிய மீன ராசியையும் பார்க்கிறார். குருவினுடைய ஒன்பதாம் பார்வை மீன ராசியில் இருக்கும் சனிக்கு ஏற்படுவதால் நன்மைகள் ஓரளவு உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அடிக்கடி அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்து போகும். வீட்டில் உள்ள மூத்த உறுப்பினர்களுக்கு, குழந்தைகளுக்கு உடல் நலனில் கவனம் தேவை. முன் கோபத்தை தவிர்த்தல் வேண்டும். இந்த நேரத்தில் மேஷ ராசினருக்கு எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் அடிக்கடி டென்ஷன் ஆவீர்கள். பிறரிடம் வாக்குவாதம் செய்வீர்கள். முன் கோபத்தை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை நிதானம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்த்தல் வேண்டும். கடன் வாங்குதல் கூடாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு ஓரளவு லாபம் உண்டாகலாம். வம்பு வழக்குகளில் இழுபறி நிலைமை உண்டாகும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மந்தமான நிலை உண்டாகும். அதிக பயணங்கள் உண்டாகும். அலைச்சல்கள் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகரிக்கும். மற்றவர்களுடைய வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டி வரலாம். தாங்கள் என்னதான் உண்மையாக உழைத்தாலும் உயர் அதிகாரி தங்களை மனமாற பாராட்ட மாட்டார். உடல் நலக்குறைவு உண்டாகும். அரசியலை பொறுத்தவரை எதிர்பாராத சிக்கல்கள் உண்டாகும். அரசியல் சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. எதிர்பாராத சிக்கல்கள். கட்சிக்குள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் மறுக்கப்படலாம். கட்சியில் தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்பட மாட்டாது. எதிர்பாராத சிக்கல்கள் வரலாம். மக்களிடையே புகழ் செல்வாக்கு தங்களுக்கு குறையும். கலைஞர்களுக்கு போட்டிகள் அதிகம். கஷ்டப்பட்டு கடின முயற்சிகளுக்கு பிறகே வருமானத்தை பார்க்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் வீண் செலவுகள் உண்டாகிறது. எதிர்பார்த்த சுபகாரியம் தடங்கல் ஆகலாம். மனதிற்கு பிடித்த வரன் அமைவதில் சங்கடம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கும் பெண்களுக்கு சற்று தாமதப்படும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. கோவிலுக்கு சென்றால் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபடுங்கள். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகும்.